நான் போயிட்டு செய்யறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், செய்கிறேன். நீ பாரு, உன் வேலை என்னது பார்த்துட்டு, இல்லைனா ஹோம்ஒர்க் எழுதுனா இருந்தால் எழுது, நாளைக்கு ஸ்கூல் போகணும்ல. ம் சரிம்மா. தேவையான அளவுக்கு கடல மாவு எடுத்து ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சமாக செய்கிறோம், அதனால் கொஞ்சமாக மட்டும் போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டோம். அடுத்தது வந்து தண்ணி ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கணும். இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டோம். இப்போ வந்து கடல மாவு நல்லா கிளறணும், பபுள்ஸ் வராமல் கிளறணும். கடல மாவு நல்லா கலக்கி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதிலே வந்து ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நம்ம வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கோங்க, வேணும்னா விட்டுருங்க. தேவைன்ற அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து இந்த பூந்தி சுடுறதுக்கு பாவு காய்ச்சிடலாம். பாவு காய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா பூந்தி சுட ஆரம்பிச்சிடலாம். சர்க்கரையை போட்டோம். அது கொஞ்சமாக தண்ணி விட்டோம்னா சீக்கிரமாக பாவு ரெடி ஆகிடும். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போது அந்த பாவு சர்க்கரை கரையிறதுக்கு கரண்டியை வச்சு கிளறிக்குவோம். கொஞ்ச நேரம் பாவு வந்து சர்க்கரை கரைஞ்சி கொதி வந்து கம்பி பதத்துக்கு வந்த பின்னாடி நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள், பாவு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதே அடுத்தது பூந்தி சுட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பாவு இருந்தாவே போதும். இப்போது பாவு இறக்குனதுக்கப்புறம் ஏலக்காவை தட்டி போட்டு இதில் போட்டோன்னா வாசமாக இருக்கும். ஆனால் கொதிக்கக்குள்ளேயே நம்ம போட்டுட்டோம்னா வாசம் ஓரளவுக்கு வராது. இப்படி தான் நம்ம பாவில் வந்து ஏலக்காய் தட்டி போடணும். அப்போ தான் வாசம் அப்படியே இருக்கும். இல்லைன்னா வாசம் வந்து கொதிக்கக்குள்ளேயே போயிடும். அதனால் கொதிக்கக்குள்ளே ஏலக்காய் போடாதீங்க. இறக்கி வச்சதுக்கப்புறம் தட்டி வச்ச ஏலக்காய் போட்டுக்கோங்க. இப்போது அதை நான் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சு. பாவு காய்ச்சி முடிச்சாச்சு. எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயிட்டோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம பூந்தி சுட ஆரம்பிச்சிடலாம். பூந்தி சுட ஆரம்பிச்சிடலாம்.
இப்போ எடுத்துடலாம், எண்ணெய் வடிச்சிடலாம். தட்டில் போட்டுட்டு எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் பாவில் போட்டுக்கலாம். பார்க்கவே சாப்பிடணும் போலே இருக்குது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் மன்னருக்கு தான் கொடுக்க போகிறோம். நாம் எங்கே திங்க போகிறோம்? இப்போ இதை நம்ம பாவில் போட்டுடலாம். கொஞ்ச நேரம் ஊற விட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் இதில் ஊறட்டும். அதுக்குள்ளே இன்னும் ஒரு டைம் நம்ம வந்து பூந்தி விட்டுடலாம் எண்ணெயில். பூந்தி பாருங்கள், நல்லா பாவில் ஊறிடுச்சு. இதை எடுத்து வைக்கலாம். பூந்தி பாருங்கள், பாவில் நல்லா ஊறிடுச்சு, எடுத்து வைக்கலாம். விட்டாச்சு. எடுத்துகிட்டு போய் மன்னருக்கு கொடுப்போம். கொஞ்சமாக பவனியாவுக்கு எடுத்து வச்சுட்டு போவோம். பூந்தி நல்லா தான் செஞ்சுருக்கோம், நல்லா தான் செஞ்சுருக்கோம். நாங்கள் செஞ்ச மாதிரியே நீங்களும் செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குதோ அவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பவனியாவுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருவோம். பவனியாவுக்கு பூந்தி எடுத்து வச்சிட்டோம். மீதி இருக்கிற பூந்தியெல்லாம் எடுத்துகிட்டு போய் மன்னருக்கு கொடுப்போம். அவர் சாப்பிட்டு நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைனாலும் சரி, முதல்ல தண்ணி வந்து ஆகணும். தண்ணி மட்டும் வரலன்னு அவர் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது. மன்னா மன்னா, நீங்கள் கேட்ட பூந்தி சுட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். என்னங்க சாப்பிடுங்க. மறக்காமல் தண்ணி விடுறத மறந்துடாதீங்க என்ன. சரிம்மா, கொஞ்சம் போட்டு கொடுங்களேன், நான் சாப்பிட்டு பார்க்கிறேன். உங்களுக்கு போட்டு வேற கொடுக்கணுமோ? சரி, போட்டு கொடுக்குறேன். மன்னர் இந்தாங்கள், சாப்பிடுங்கள். நான் பாருங்க தட்டில் போட்டிருக்கேன், சாப்பிடுங்க.
பரவாயில்லையே, சீக்கிரமாக செய்து கொண்டு வந்து விட்டீர்கள். நான் சாப்பிட்டு பார்க்கிறேன், இருங்கள். ஆஹா, என்ன சுவை, என்ன சுவை! ஏலக்காய் வாசம் அருமையாக உள்ளது. ஏலக்காய் மட்டும் தான் வாசனை அடிக்குதா மன்னா, இல்லை பூந்தி நல்லா இருக்குதா? அட என்னம்மா நீ, எது சொன்னாலும் ஒரு குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருக்கிறாய். நம் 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 இன்னும் சாப்பிட போடும் வேலை இருக்கிறதே. நம் சுவையாக உள்ளது, மிகவும் நன்றாக இருக்கிறது ரோஜா. இன்னும் சாப்பிட வேண்டும் என்றே தோன்றுகிறது. இங்கு இருக்கக்கூடிய அனைத்து பூந்தியும் நானே சாப்பிடட்டுமா? அதை விட்டா உங்களுக்கு வேற என்ன வேலை மண்ணா? தின்னுட்டு தின்னுட்டு தூங்கணும். மக்கள் என்ன ஆனால் என்ன, என்ன கதி என்ன, வவுத்துல அடிச்சு போனால் என்ன, எல்லாம் உங்களுக்கு தான் செஞ்சு எடுத்துட்டுன்னுக்கிறேன். தின்னுட்டு தூங்குறதை விட்டுட்டு தண்ணி வர்றதுக்கு என்ன வழியோ அதை ஏற்பாடு பண்ணுங்க. என்ன இல்லைன்னா பூந்தியில் விஷம் வச்சிருங்க. சோத்துல விஷம் வைக்கிறதுக்கு பதிலாக பூந்தியில் விஷம் வச்சிருங்க. அப்புறம் நீங்கள் செத்து தான் போகணும். அட என்னம்மா நீங்கள் எது செய்யற எது சொன்னாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். என்ன ரோஜா அம்மா, ஏதாவது ஒன்று சொன்னால் திரும்ப பதிலடி கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள். மன்னா, பூந்தி சாப்பிட்றதெல்லாம் முக்கியம் கிடையாது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தண்ணி வந்தே தீரணும். காலையில் மாலையிலையும் தண்ணி வந்தால் மட்டும்தான் நான் உங்களுக்கு காலையிலையும் மாலையிலையும் சாப்பாடு செஞ்சு போடுவேன். இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்சது ரொம்ப பூந்தின்னு தெரிஞ்சு போச்சு, பூந்தியில் விஷம் வச்சிருவேன். நீங்கள் அடுத்தது சாக வேண்டியது தான். என்ன ரோஜா அம்மா அவர்களே, திடீர் திடீர் என்று இப்படியெல்லாம் பேசாதீர்கள், எனக்கு பயமாக இருக்கிறது. கண்டிப்பாக உங்கள் கிராமத்திற்கு நான் விரைவில் விரைவில் ஏற்பாடு செய்கிறேன் நீர் வருவதற்கு. கண்டிப்பாக இன்னும் 2 நாட்களில் உங்கள் கிராமத்திற்கு தண்ணீர் வந்துவிடும். நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். சீக்கிரமாக தண்ணி வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணிடுங்க. சரிங்கள் ரோஜா அம்மா அவர்களே, நீங்கள் நாளையிலிருந்து எங்கள் அரண்மனைக்கு வேலை செய்வதற்கு வந்துவிடுங்கள், சரிங்களா? நான் வேலைக்கு வந்துடுறேம்ண்ணா. நான் இப்போ கிளம்புறேன், எனக்கு வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது, போயிட்டு வரேம்ண்ணா. சரி, போயிட்டு வரேன். பூந்தியில் ஈ முக்கி போகுது, சீக்கிரம் தின்ட்டு எல்லாத்தையும் கழுவி வச்சுருங்க. நான்லாம் வந்து கழுவி வைக்க மாட்டேன், நீங்களே எல்லாம் கழுவி வச்சுருங்க. எப்படியோ ஒரு வழியாக தண்ணி வந்தால் போதும் சாமி. மன்னர்கிட்ட பேசி பேசி வாய் வலி வந்து தான் மிச்சம். மன்னா மன்னா, அந்த ரோஜா அம்மாவை பார்த்தால் எனக்கு மிகவும் பயமாகவே இருக்கிறது. கொஞ்சம் அவர்களிடம் ஜாக்கிரதையாக இருங்கள் மன்னா. மானிடா, இப்படிப்பட்ட பெண் தான் நமக்கு தேவை. தைரியசாலியான பெண் இருந்தால் மட்டும்தான் நம்மால் இங்கு உயிர் வாழ முடியும். இல்லை என்றால் நாம் பரலோகம்தான் போக வேண்டும். மன்னா, கொஞ்சம் எங்களுக்கும் பூந்தி தாருங்களேன். எல்லாருக்கும் ஒன்று என்றால் இவனுக்கு வேறு. தத்திரம் பிடித்தவனே, எடுத்து தின்னும். ஆஹா, சுவையாக உள்ளது மன்னா.
நல்ல வேலை பணியாட்களை தேர்ந்தெடுத்துள்ளீர்கள். தினமும் இனிமேல் அறுசுவை உணவுதான். மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நல்லா இருக்கிறது மன்னா, சூப்பராக இருக்கிறது மன்னா. இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கொள்வதா? சாப்பிட எனக்கு செய்து வரச் சொன்னேன். கடைசியில் இவர்களே தின்று விடுவார்கள் போல இருக்கு. நம் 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 நல்லாக இருக்கிறது. இன்னும் சாப்பிட வேண்டும் என்று இருக்கிறது. மன்னர் கொடுக்க மாட்டார். மன்னா, அவருக்கு மட்டும் கொடுத்தீர்கள், எனக்கும் கொஞ்சம் கொடுங்களேன். நீயுமா? கடவுளே, தின்னு தொலையுங்க. மிகவும் அருமையாக உள்ளது மன்னா. நீங்கள் கொடுத்து வைத்துள்ளீர்கள். இனிமேல் தினமும் அறுசுவை விருந்துதான் இந்த அரண்மனையில். நம் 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 நம். அனைத்து மக்களுக்கும் மிகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த மன்னருக்காக ஒரு like and subscribe and comment and share பண்ணி விடுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா பண்ணிடுங்க. மிகவும் நன்றி.